எவ்வளவு பெரிய கட்டுமானம் வந்தாலும் இந்த ஒரு கோவிலின் கட்டுமானம் போல் வேறு எங்கும் பார்க்க முடியாது. ராஜராஜ சோழனால் 1010ஆம் ஆண்டு கட்டப்பட்ட புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் கட்டுமானம் தான் அது. தஞ்சை பெரிய கோவிலானது 216 அடி உயரம் கொண்டது. இந்த கோவிலின் கட்டுமானத்திற்காக சுமார் 1,30,000 டன் கிரானைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வளவு எடை கொண்ட கிரானைட் கற்களை எங்கிருந்து கொண்டு வந்தனர் என்பது இன்றளவும் மர்மமாகவே உள்ளது. இவ்வளவு பெரிய கோவிலை கட்டுவதற்கு வெறும் 5 அடி மட்டுமே அடித்தளம் போடப்பட்டுள்ளது. கோவிலின் சுவர்களை கட்டுவதற்கு எந்த ஒரு சிமெண்ட் கலவையும் இல்லாமல் ஒன்றுடன் ஒன்று இணைத்து பிணைப்பு முறையில் கட்டியுள்ளனர். கோபுரத்தின் உச்சியில் உள்ள கல்லானது சுமார் 80 டன் எடை கொண்டது. இந்த கல்லை கோவிலின் உச்சிக்கு கொண்டு செல்ல 6 மைல் தொலைவு வரை சாய்வாக மணலாலான சாலை அமைத்து கோபுரத்தின் உச்சியில் கல்லானது வைக்கப்பட்டது. எவ்வளவு பெரிய நிலநடுக்கம் வந்தாலும் கோவில் அசைந்து கொடுக்கும் தன்மையுடன் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் நுழைவாயில் உள்ள தூணானது 40 அடி உயரம் கொண்ட ஒரே கல்லால் ஆனது. இந்த கோவிலை சுற்றி 252 சிவலிங்கங்கள் உள்ளது. இந்த கோவிலின் கட்டுமானம் வெறும் 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது என்பது ஆச்சரியமே. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்.